அதில் ஏறாம போ, ஏறாம வா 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 வா. விழுந்துடாத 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 கடுமை. அத்தை அத்தடி அத்தை, இங்கிட்ட ஒரு பக்கம் அங்கிட்ட ஒரு பக்கம் கால் போகுது. பாலும் நேரத்தில் சுறுசுறுப்பு இல்லை. பாபி எங்கே இருந்தா? ஏ ஆத்தே புட்டி புட்டி ஆத்தே, ஓட்டத்தை பாரு, சிங்கம் தோற்று போகும். ஊரே எங்கே போய் தண்ணி குடிக்க போகுது? நீ மட்டும் தனியாக போகிற, அப்புறம் தண்ணிக்கு போய் அங்கே போய் ஏதாவது கிணத்த போய் பார்க்குறது. போய் தண்ணியை குடிக்க கம்ம தண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டு நான் நினச்சிக்க. கைப்பால் என்ன உன் மகளை விட்டுட்டியா? அவள் தனியாக போயிட்டான். எனக்கு எங்கள் மம்மி வேணாம், டாடி வேணாம், யாரும் வேணாம்டா, புல் இருந்தால் போதுன்னு. அவள் எங்கே வந்தோ தண்ணிக்கிட்ட நிற்கிறா அவரு. ஹலோ மக்களே, how are you? My name is Black Diamond. எல்லோரும் எப்படி இருக்கீங்க மக்களே? என்ன கௌதமன் படத்தில் மாதிரி இங்கிலீஷ் தமிழ் கலந்து பேசுகிறேன்னு கேட்கலா? வேறு ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப நாள் கழிச்சு நீட்டாக ஹாலிவுட் மூவி படம் பார்த்தேன். ஏ சீரிஸ் மேன் அந்த படத்தோட நேம். படம் பார்த்ததுலேருந்து இருக்கிற தலைவலி வந்துருச்சு, படமே குழப்பி விட்டாங்க. எங்கிட்ட இன்றைக்கி நம்ம மேட்டுக்காடு போகலான்னு பார்த்தேன், போக முடியல. இங்கிட்டே வந்தாச்சு, ஏன்னா லேட்டாக போச்சு. வீட்டு வேலை முடிக்க பல மணி நேரம் ஆகி போச்சு. இங்கிட்ட ஆரம்பிப்போமா? ஏ பேட்மேனே, பேட்டு எங்கடா இருக்க? பேட்டு இந்தா பேட்மேன் எங்கடா இருக்க? கால் நோண்டிக்கிட்டே இருந்தேன், இந்த இருக்கனால நடக்கிறேன் பயம். நேற்று மதியம் இதே டயத்தில் இப்படியே வந்துக்கிருந்தோம். பயம் விழுந்தா இதுக்குள்ளே தான் நல்லா பம்பி படுத்து கிடந்துச்சு. நம்ம திருசாவும் கரணியும் பார்த்து விட்டோம். ஒரே தப்பு தாங்க, எப்படி மலிச்சன் தப்பி எஸ்கேப் வச்சுதா கரடி பார்க்குறவர். அது கரெக்டாக அங்கே இதுலேருந்து தப்பி அப்படி தப்பி எஸ்கேப் போய் ஓடியே போச்சுங்க. பண்ணி மட்டும் குட்டி போட்டுருந்துச்சுன்னு வச்சுக்க, பயவில் நான் மாட்டிருப்பேன். ஏன்னா ரொம்ப க்ளோஸில் இருந்தோம். ஆஹா தப்பிச்சேன், பயப்படல. அது தனியாக ஒரு சிங்கிளாக இருந்துச்சு, நான் தான் மிஸ்ஸு. அதுவே கூட்டமாக இருந்துச்சு. பயவுள்ள அம்பிடுத்தான் 108 தூக்கிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா எங்கிட்ட நானே பார்க்கலங்க. அது நல்லா படுத்துருக்கு. மதியத்தில் இந்த பக்கம் வரவே கூடாது, தெரிஞ்சு வச்சுக்கணும். நேற்று சாயந்தரம் அடித்த காற்றுக்கு நல்லா நெத்து கிடக்கு, தின்னுங்க. நீங்கள் என்கிட்ட வந்த லக்கி திண்டுங்க. இது வரைக்கும் தொடர்ந்து 3 நாள் நல்லா நெத்தாக தான் இருக்குது. இன்னும் உங்களுக்கு பத்தல நெத்து தின்றது, இன்னும் போய் இருக்கிற 10 மரத்தை பார்க்கணும் போல். நீ நிற்க மாட்டேங்க, நேராக வயக்காடுக்கு போகிறாங்க. நேற்று ஒரு ஆடு மேட்டுக்காட்டில் மேய்ஞ்ச ஆடுக்கு மேய்ச்சல் வந்து அப்படியே மேய்ச்சிக்கிட்டு ஆடுக்கு வலிப்பு மாதிரி வந்துருச்சுங்க. இப்போல்லாம் வெள்ளாடுக்கு ரொம்ப வெயிலுக்கு வலிப்பு வேறு வருது. என்ன செய்ய போகிறோம் தெரியல. இந்த ஆடுகளை மதியம் எங்கேயாவது ஒரு இடத்துல அடைய போட்டால் தாங்க, ஏதோ ஒரு நல்ல வேப்ப மரம் நிழலுக்கு ஏதோ சிக்கிற நாளாக போட்டால் தாங்க நல்லது. வெயிலே போட்டால் வேஸ்ட்டாக போகும். நம்ம கருத்து மரம்லாம் சுத்த கருப்பு தோல், இப்போலாம் வெயிலுக்கு தாங்கிறது பெரும்பாடு. என்கிட்ட முடி அதிகமாக இருக்கனால வெயில் தாங்க போடுறா, இவன் கொஞ்சம் தாங்கிக்கிறான். அதுவே மற்றந்தா குட்டியமாலாம் தாங்க முடியல அவளால். வெயில் ரொம்ப இழைக்குது. வாடி வாடி வேமா வாடி வாடி ஸ்கைஃபால் மகளே, முடிய லீஸ் குட்டி வா, நெத்தி போட்டு மகளே. உங்கள் அம்மா போயிட்டு ஆஃபிப்பியா, உங்கள் அம்மா போய் அரை மணி நேரம் ஆகிப்போச்சு. எலி மகனே வாடா, வா, ஒரு நாள் கெஸ்ட் கொடுத்தா வரணும். இவனும் வெயில் தாங்க முடியல. ரெட்டச்சொலி, ஏய் ரெட்டச்சொலி, இப்போ தாங்க நம்ம ரெட்டச்சொலிக்கு வயிறு எடுக்குதுங்க. அந்த பருவு இந்த கழுத்துல இருந்தா இங்கே நிறைஞ்சுக்க கொலையாக கொண்டு விடுச்சு பைவில் ஒடுக்கி போச்சுங்க. இப்போ தாங்க வயிறே எடுக்குது நல்லா மேட்ச மாரி. சார் நேரம் நல்லா வெயில் காலத்தை தேத்துற டைம் இப்படி ஆகிப்போச்சு. அந்த பருவு எப்படி இருக்கும்னா சுத்தமாக கருப்பு கலரில் அப்படியே மரம் கணக்காக வளருங்க. அது நீங்கள் பார்த்துப்பீங்க ஒரு சில அடகு அதுக்கு வெயிலுக்கு வருன்றாங்க. ஒன்று ஒன்று அந்த சாணி மேலே படுக்கிறனால கூட வரும், இன்னொன்று ஜீன் குறைபாடு வரும்ன்றாங்க. அது வந்துச்சுன்னா அதுக்கு ஊசி போட்டால் கேட்காதுங்க. நான் டாக்டர் 3 கவர்மெண்ட் டாக்டர் போட்டேன், ப்ரைவேட் டாக்டர் போட்டேன், எல்லோரும் ஒரே ரீசன் தான் சொன்னாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டேன். தம்பி இந்த மீன் பிடிக்கும்போது நரம்பு இருக்குல்ல, அதை பிடிச்சி கட்டி வச்சிரு அந்த பருவில், இல்லாட்டி லப்பர் பேண்ட் போட்டு சுற்றிரு, ஆட்டோமேட்டிக்காக அது உயிரிழந்து செத்து போனாங்க. அதே மாதிரி போட்டேன், ஒரு வாரம் கழிச்சு செத்து போச்சு. ஒரு வாரம் ரொம்ப கஷ்டப்பட்டான். அப்படியே அசை போட முடியல, ஒரு புல்லை அப்படி இழுத்து பிடிச்சி கடிக்க முடியல. இப்போ தான் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இப்போ தாங்க வயிறே எடுத்திருக்கு. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே பயவில் தேர்த்திடலாம். போயிட்டு என்னதில் இப்போ பயப்படல, பேச்சு ஆடு எதுவுமே சவுண்டெல்லாம் இல்லை. காரணம் குட்டியம்மா அவளை பிள்ளைய ஏற்றுக்கிட்டா, பால் கொடுத்ததுனால கொஞ்சம் தெளிஞ்சிட்டாங்க. எப்படியோ இருந்தே பரவாயில்லைங்க, நான் கூட எதிர்பார்க்கல, கொஞ்சம் தெரிஞ்சிட்டேன். காது தான் பரவாயில்ல, தலைச்சேரி கிராஸ் இருக்கும் பெரிய காதாக இருக்குது. வாடா போயிட்டு சைலண்ட் ஆகிட்டான். உங்கள் மாமியாவா குட்டியம்மா குட்டியம்மா பாராட்டலாங்க, தன் பிள்ளைய ஏற்றுக்கிட்டாங்க. குட்டியம்மா குட்டியம்மா ரொம்ப பிஸியாக இருக்கியா? ப்ரோ நம்ம ஊமச்சி ரசிகர் மன்றம் யாரோட பிள்ளை அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அது வந்து நம்ம சந்தையில் வாங்கிட்டு வந்தது, சில பேருக்கு தெரியும். எப்போ வாங்கிட்டு வந்ததுன்னா ஸ்கைப்பால் நம்ம தெனாவட்டு வாங்கி ஒரு 6 மாதக்கிட்ட கழித்து வாங்கினது. ஒரு கூட ஒரு பொட்டுக்குட்டி வாங்கணும்னு அப்போ போய் சந்தையில் பிடிச்சி வந்து அப்பா பிடிச்சி வந்தார். எப்படி இருந்தால் தெரியுமா, அப்போ 3000 ரூபாய்க்கு பிடிச்சி வந்தோம். நம்ம ரெட்டை சொல்லி இப்போ இருக்கா அதே மாதிரி தாங்க. மொட்டை சொல்லி போட்டு ரொம்ப மெலிஞ்சு முடியாக பெருத்திருந்தா. அதாவது சந்தையில் ஆடுன்னு சரி குட்டியும் சரி மெலிஞ்சதை வாங்கிட்டு வந்தீங்கன்னா தேறிக்கிறோன்னுவாங்க. ஆனால் ரொம்ப அதுக்காக சோமலா குட்டிலாம் வாங்கக்கூடாது. ஒரு மெலிஞ்சவன் பார்த்தா கண்ணு தெரியும். சின்ன பிள்ளை பால் மம்பு நல்லா குடிச்சிருக்கும். ஒரு அடுத்த ஒரு 3 மாதம் கழிச்சு மெலிஞ்சு மேட்ச் இல்லாமல் மழை இல்லாமல் இருக்கும், அதனால் மெலிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஆடை கூட்டு வந்து இங்கே நம்ம நல்லா மேட்சாக இருக்கும்போது விட்டோம்னா அப்படியே சீக்கிரம் தேர்ந்துக்கிடுவோம். அதே மாதிரி தான் நம்ம ஊமச்சியை வாங்கப்பட்டது. அந்த ஒரு வாரம் யாருக்கிட்டும் ஓட்ட மாட்டா, அப்பாட்ட மட்டும் பழகிடுவா. அப்பானா அதை சந்தையில் பிடிச்சி வந்தனால பழக்கம். எங்கனாவது ஆடு மேயும் போது அப்பா பார்த்துட்டாருன்னா கத்திடுவா கரெக்டாக. என்னெல்லாம் மதிக்க மாட்டா, நீ யாரா, எனக்கு ஓனரே கிடையாதுடா, அவர் தான்டா எனக்கு ஓனர்ன்பா. இன்ன வரைக்கும் அப்படி தாங்க, என்னை மதிக்க மாட்டா. ஸ்பீடு அதே மாதிரி இன்ன வரைக்கும் நல்லா நெட்டுப்போக்கு ஆகிட்டாங்க. ஒரே ஒரு டிவாமி பண்ணேன் அப்போ, அதோட சரி பண்ணவே இல்லை. நல்லா அதோட இப்போ 4 5 கிட்ட நெருக்கி வந்துட்டா. ஊமச்சியோட வரலாறே இப்படித்தான். ஏன் ப்ரோ நம்ம டோக்கியோவோட வகுறு ரொம்ப குண்டா இருக்குன்னு கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க. சின்ன பிள்ளை வீட்டிலே தின்ட்டு பய உள்ள என்றைக்குமே சின்ன குட்டிகள் அந்த அப்புறம்லாவ அந்த மாதிரி குட்டிகளுக்கு சின்ன பிள்ளை இருக்கும்போது மேட்ச் வர டைமில் அப்போ இறை கொஞ்சம் கம்மியாக கட்டணும். அம்மா வந்து அவளுக்கு இறை வந்து நிறையா குட்டியில் இருக்கும்போது நிறையா கட்டி விட்டது, ரொம்ப நிறையா தின்றுவா, தண்ணி அதிகமாக குடிச்சிருவா. அப்படியே பயவுள்ள வயிறு கீழே எடுத்துச்சு. இப்போ தான் பயவுள்ள மேட்சிலுக்கு வந்து 6 பேக் தான் ட்ரை பண்ணிக்கிருக்கோம். வேறு ஒன்றும் இல்லை, 6 சீக்கிரம் கொஞ்சம் ஃபிட் ஆயிருப்பா. அதுக்கு நம்ம ஜப்பான் இருக்கல அந்த அப்புறம் அவர் ஜப்பான் அவங்க அக்கா ஜப்பான் பொம்மை கூட பரவாயில்லைங்க, அவள் நல்லா ஓடுறா. இப்போ தான் கொஞ்சம் வயிறு வச்சிருக்கு நம்ம டோக்கியோக்கு. என்னடா ஆச்சு பிவி தொண்டைக்குள்ளே போட்டுருச்சு. அவசர அவசரமாக வந்திருப்பேன் போல். அந்த கோர பிள்ளைய எப்படியோ பாத்துல சேர்ந்தா தொண்டைக்குள்ள பட்டுக்குச்சு. இந்தா ரெண்டரை கழுத்து அப்போ ஒன்றும் செய்யாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் உருவி விட்டுருக்கேன், பாப்போம் கொஞ்சம் தாக்கடிக்கிறியா. அது எப்படியோ பட்டுக்குச்சுங்க. அந்த கோர புல்லு மோசமானதுங்க. அது பூவெல்லாம் இருக்கு, இன்னும் பூ விடுந்தா இந்த பூவை பார்த்து கடிச்சிட்டு பறிக்கிறது. பூவை அப்படியே தொண்டைக்குள்ள பட்டுக்கிறேங்க, போய் நின்றுக்கிறேங்க. நேற்று சாயந்தரம் கொஞ்சம் நல்லா காற்று அடிச்சிச்சு. அதுக்கேற்ற மாதிரி நமக்கு எனக்கு பின்னாடி இருக்குல்ல அந்த முள்ளுக்குள்ளே போய் விடுவோம். அந்த போயிட்டா ஸ்கைப்பால் கிளம்பிட்டா. ஒரு ரெண்டு நெத்த கித்த பறக்க விடுவோம். நம்ம பசங்க ஓடாமல் மேய்ஞ்சா நல்லா இருக்கும் பாருங்க. அங்கே போனால் அந்த பருத்திக்கிட்ட போயிட்டாங்க, சல்லுன்னு போகிறாங்க. நல்லா புல்லு அடுக்கு. அரை மணி நேரம் நினச்சாலும் பரவாயில்ல, நீங்கன்னா பஸ் விழுத்தோட போகிறாங்க. இன்னும் 2 ஆடு குறையுது. எந்த ஆடுன்னு எனக்கு சரியாக தெரில. எங்கிட்ட இருந்து வந்துட்டான் நம்ம ஸ்கைஃபால் இந்த பலூன் வந்துட்டான். நம்ம ஸ்கைஃபால் தான் வரல. எதுக்கு இப்படி நடக்கிறீங்க? நேற்று மேய்ச்ச மேய்ச்சலுக்கு இன்னும் உங்களுக்கு பசி கொடுக்காம இருக்குது, அதான் அப்படி நடக்கிறீங்க. அன்றைக்கி சும்மா சொல்லக்கூடாதுங்க. நேற்று செம்ம மேட்சுங்க. சொல்லப்போனால் சரியான மேட்சை செம்ம மேட்சுன்னு சொல்லலாம். காலையில் 9 மணிக்கு ஆரம்பித்தோம். சாயந்தரம் இங்கே 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் வெயில் குறை குறை அப்படின்னு நின்று நல்லா மேய்கிறாங்க. அசையில் பேசாமல் நான் பாட்டுக்காங்கண்ணா ஏதாவது வேப்ப மரத்தில் நல்லா விட்டத்தை பாட்டு மல்லாக்கா படுத்தலாம் போல் அப்படி அது பாட்டுக்கு நல்லா மேய்ச்சாங்க. அப்புறம் ஒரு காற்றடிச்சு கிளம்பிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி அப்படித்தான் மதியம் கம்மாயி போயிட்டு தண்ணி விட்டு திருப்பி இங்கிட்டு ஒரு 3-4 மணி போல் வந்து வயக்காட்டில் விடுங்க. வெயில் குறைய குறைய நல்லா மேய்வாங்க. நம்மளுக்கு டைம் வந்து நல்லா தண்ணி மட்டும் அமையணும். எங்கிட்டா விட்ட? ஏ எலிமானே அத்தே விட்டேன் ஒரு நாக்க நாக்க நீட்டிக்கிட்டு இல்லாட்டி உங்கள் பாட்டி தென்னாவட்டை பிடிச்சிக்கிறா அதான் கரெக்டாக ஒரு நாக்கு வருது. அத்தே இந்தடா வெயில் தாங்க முடியாத மரத்துக்கிட்ட போய் நில்லுந்தா அந்த மரத்துக்கிட்ட போய் விட்டோம்னா பேசாம வந்துருவேன். டைனோஸ் அப்படி தான் போகிறேன். வர கம்ப்ரஸ் மோட்டர் மாதிரி சவுண்டு கேட்குறீங்களா உங்களுக்கு எப்படி வருது? இழைக்கிறேன். ஓ வேப்ப மரம் இந்த சீமக்கருவேல் மரத்தில் பாட்டினா தான் கொஞ்சம் பயம் இல்லை. கொஞ்சம் நேரம் நல்லா நல்லா இருக்குன்னு சாமி நெல் நீ பாட்டுக்கு வராத எங்கேயும். இந்த நெத்தை பறிக்கிற ஒரு எப்படி நெத்து கிடக்கு ஒரு இல்லை அப்படி நெல் நில்றா. ஏன்டா வந்த? அடா பாவி நில்றா, வெயிலுக்கு பிச்சை எடுத்துக்கிருக்கு. இன்னொரு அரை மணி நேரம் மேயிட்டோம்டா, அதுக்கப்புறம் எல்லாரும் போய் நல்லா போயிடுவோம். நெத்தி போட்டு இதுக்குள்ளே மேயாத, நமக்கு அளவுடு கிடையாது, சத்தம் போடுவாங்க. இங்கிட்டு வா இறங்குறேன். இதுக்குள்ளே நமக்கு சீமை புல் கடந்தாலும் சவுண்டில் கடந்தாலும் எதுவுமே திங்கக்கூடாது. நமக்கு இதுவே போதுங்க. இதுவே மிச்சம் மிச்சம். இதுவே ஒரு மாதத்துக்கு வச்சு மேய்க்கலாம். ஆத்தே கூப்பிட்டு பாலை கொடுக்குறா, ரொம்ப பாசமாக வச்சுருக்கா நம்ம கிறுக்கு கிரேஷி. என்னடா எலிமானே இன்னும் கண்டுபிடிக்கல உங்கள் அம்மாவை? கத்திக்கிட்டே இருக்கா போகிற சாயந்தரம் வரைக்கும். வாடா பிளாக் சாமி என்கிற கருப்பசாமி, என்னடா பண்ணுற? செந்துட்டு எதுவும் கடிச்சிட்டியா? அதான் பாருங்க பாரு, மூக்குக்குள்ளே பயவில் நல்லா கடிச்சிட்டியா பயவில். நல்லா நெத்த தின்ட்டு வெளியே வாங்க. ஓட்ட ஓட்ட நெத்த தின்ட்டீங்க போதும் இன்றைக்கி பரவாயில்ல. எங்கிட்ட லக்கி முடியா மிஸ்டர் ரெட்டாய் என்ன பண்ணிக்கிருக்கா ரெட்டா? ஏ பனைமரம் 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 பாய்ஸ், இந்த பனைமரம் காய்ஸ் வா பனைமரம் தா இந்தா வா வா வாங்க ஓடியா அமைச்சர்களை வீரர்களை வாங்க வந்து நல்லா நில்லுங்க. அங்கனே நின்றுக்கிட்டாங்க, வரமாட்டாங்களே பயவில்லைங்க, என்னன்னு தெரில. நம்ம போனாதான் வருவாங்க. வந்துங்க வந்து நம்ம சீட்டை பிடிப்போம். மொதல் ஒருத்தனா வரட்டும். இதான் எனக்கு தெரிஞ்சு இது ஒன்று இடம் தான் நல்லா பெட்டராக இருக்கும். வாங்க அமைச்சர்களை நல்ல நேரம் எதுவும் பார்க்கணுமா? வெயில் உங்களுக்கு நிலா வலிச்ச மாதிரி தெரியுது. கொம்பை எதுக்கு தியானம் பண்ணிக்கிறேன் நின்றுக்கிட்டு? கரடியே சரியான சீட்டை வந்து பிடிச்சிக்கிட்டியே, பரவாயில்லையா? பாடு பாடு பாடு, நல்லா ரெஸ்ட்டாகும். இதான் உனக்கு சரியான பிளேஸு. கிறுக்கு கிரேஷே உன் தங்கச்சி கத்திக்க வரா பயவுல. எங்கன்னா நல்லா நல்லா படுத்துட்டா அவளை ஆளக்கா எந்திரிச்சு பார்த்தா என்னடா ஒருத்தரை கூட ஆளக்கான் இந்த வரா அவர் கத்திக்கிட்டே நிற்கிறா. இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு வரா. பழுனே எல்லாம் ஒருத்தனை கிளம்பிக்கிருக்காங்க. வா அப்படியே கம்மா பக்கம் போய் தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே திரும்புவோம். கரடி கிளம்பலாமா? அப்படியே அப்படியே ஸ்கைப்பாலே கிளம்பி வாரு, வெயிலில் கூட மேய்ஞ்சிக்கிருக்காங்க. மணி 2 மணிக்கிட்ட ஆகுது. நம்ம ஊரில் மதிய வெயிலில் இந்த பங்குனி சித்திரை மாதம் வருஷம் வருஷம் அந்த வெயிலில் மேய்கிற ஆடுங்கன்னா நம்ம குரூப் ஆடுங்க. அது போக நம்ம கூட ஆடு மேய்ப்பார்ல அவரோட ஆடு குரூப்பு, அவர் ஃபுல் டைம் அவரும் அதே மாதிரி மதிய வெயிலில் மேயும். அது போக இன்னொரு ஒரு மணங்காட்டு ஆடுகள் ஒரு செவ்வள கலரில் ஒரு கடை இருந்துச்சு. நம்ம மேட்டுக்காட்டில் மக்காச்சோளத்தில் விடும்போது நம்ம கொம்பன் அதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சண்டை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கூட ஒரு ஆடு கூட குட்டி போட்டுச்சு, குட்டி பிறண்டு வந்துச்சுல்ல, அவங்களோட ஆடு. இந்த 3 குரூப் தாங்க வெயிலே மேயுங்க. நம்ம அந்த 3 குரூப்பு தவிர வேறு எதுவுமே எல்லாரும் மதிய பற்றி போயிடுவாங்க. அது போக கடமாடு 2 குரூப் வச்சுருக்காங்க, அது தனி. இதுதாங்க பங்குனி இந்த சித்திரை மாதம் வெயிலாம் பாருங்கள், அடிக்கிற வெயிலுக்கு சுற்றி ஒருத்தன் எவனாவது மாடு ஏதாவது ஒரு பசு மாடு கட்டி பாருங்க, ஒன்றுமே கிடையாது. நம்ம ஆடுக்கு மட்டும் தான். தூரத்துலேருந்து யாரோ வாய்க்காலேருந்து பார்க்குறவங்க யாராவே வெயில ரெண்டு மேய்ச்சிக்கிட்டேனாங்க. நம்ம ஆடுகளுக்கு அப்படியே செட் ஆகி போச்சு, அது பழகி போச்சுங்க. வேறு வழி அந்த தோல் அப்படியே கொஞ்சம் சும்மா ரப்பாகிட்டே இருக்கும் போல். மொதல் ஆரம்பத்தில் இழைச்சிச்சு, அப்புறம் செட் ஆகிடுச்சு. ஆனால் வலிப்புன்றது வந்து நம்ம ஆடுகளுக்கு அது ஒரு நேரம் அப்படி வீட்டில் போட்டு ஆடு ஒரு மாற்றிட்டோம். ஆனால் கண்டிப்பாக அது வெயிலுக்கு தாங்காதுங்க. வந்தாலும் நம்ம இப்படியே வேப்ப மரத்தினாலே போட்டோமா செட் ஆகிடுச்சு. இதில் செம்பரி ஆடுகளை வந்து எந்த மழை எந்த வெயிலும் சரி அசரவே அசர அது தலையாக வளைச்சி மேயிற அந்த ஃபோக்கஸ்லேயே இருக்கும். கிடமாடு கூட ஒன்று ஒன்று வயசான மாடுகள் வந்து அந்த நிழலில் பார்த்து ஓடி போடையும். ஆனால் செம்பரி மயிலம்பாடி பொட்டுக்குட்டி எதுனாலும் சரி அது பாட்டுக்கு உலகமே அழிஞ்சு சுனாமியே வந்தாலும் கண்டுக்கிறே கிடையாது. நம்ம தான் மேய்ச்சிக்கிட்டே இருப்போம், அது பாட்டு மேய்ச்சிக்கிட்டே இருக்கும். அதனால வந்தோடனே சீட்டை பிடிச்சிருங்க, எது கிளம்புனீங்க, கிளம்பிட்டு அப்புறம் இந்த நாளில் வந்துடுங்க. நடக்க நடக்க போய் தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் வந்து சாயந்தரம் வந்து மேய்ஞ்சிக்கலாம். குறை நிறையா முடி ஊடி ஊடி அத்தை அத்தை முடி அத்தை அத்தை என்னடா போயிட்டே என்னாச்சே உங்கள் டோக்கியோ ஓட முடியல போய் வா தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் வருவா வா வா. என் மைக் செட் மாயக்கா ஓடு நின்று அசால்ட்டாக போய்க்கிருக்க, எல்லாம் ஓடிக்கிருக்காங்க. தண்ணி தாக எடுக்கல உனக்கு, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. இங்கிட்டு புகுந்து அங்கிட்டு வெளியே வந்துடுவாங்க. நீஸ்குட்டி நீசா நீஸ்குட்டி எங்கே வர்றீங்கட்டா ஆளே மாறிட்டாங்க. இப்போ தான் கொஞ்சம் எப்படி இருந்தா சின்ன பிள்ளை சவுண்டே இப்போ வர்றதில்ல. வயலட் பாபி முடியா வா போவோம், தண்ணி குடிக்க போவோம். வந்து அப்புறம் சாயந்தரம் மேய்ச்சிக்கிறோம், எங்கேயும் போகாது. போடா செம்பரா சில்வன் செம்பரா. ஆ அடே அதே அந்த முதல்ல கத்தி அவன் கத்த மாட்டேன் என்னன்றே தெரியல. ஆள் மாறிட்டான் பயவுள்ள. இப்போ தான் இளந்தாரி பிள்ளை ஆயிடுச்சு பயவுள்ள. ஏ கருத்து கருத்து is worth. கருத்தவனா கருத்தவனா இங்கே வாடி கருத்தவனா கத்தவே மாட்டேன் இப்போலாம். ஹா ஹா ஒன்றில் பயப்படாத பயப்படாங்க. ஹா ஹா வா வா. மீன் நம்ம பசங்க இங்கிட்டு வர்றாங்க. அங்கே இதில் தண்ணி எதுவுமே இல்லை, தண்ணியெல்லாம் வற்றி போச்சு. வாடா வரல மாட்டா டூ முடியா வாங்க. ஒரு காஞ்சி கருவாடா போச்சு. வா வா. இன்னும் நல்லா காய் இருக்குதா பழுன்னு இந்தா முடியா பழுன்னு இந்தா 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 இந்தா. யாத்தே பாப்பி வேறு பார்த்துவிட்டா ரெண்டாக பகிர்ந்துருவான். தா உனக்கு பாதி, உன் மக பாப்பி பாதி. இல்லை இந்த பாதி எடுத்துக்க, இந்த பாப்பி நீ எடுத்துக்க உள்ள. இந்த அவள் வேணான்ட்டு போயிட்டு நீ எடுத்து தின்று தின்று பாப்பி. அதான் அப்படி வேணாட்டா என்ன பாப்பியே. அடி குதிரை எத்தனை நேரத்தாங்க நெத்து உங்களுக்கு விளைஞ்சிக்கிட்டே இருக்கும், ஒன்றுமே இல்லை. எங்கே வர அத்தை நீ தேட ஆரம்பிச்சியா? ஸ்கைபால் மகளே இவ்வளோ தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் தரையில் தேடுறாங்க, நம்மளும் தேடுவோம். எதோ தேடுறாங்க தெரியாது, அதை தேடுறோம். இங்கே வாடி ஸ்கைபால் மகளே தனியாக தேடு, நீ தேட ஆரம்பிச்சு. லீஸ் குட்டி லீஸ் குட்டி வாவி இல்லை வாவி என் கையில் ஒன்றும் இல்லை. நட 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 போங்க போ. ஸ்கைபால் போகிற ஒரு வாடா வாடா இல்லைமனே வாடா தண்ணி குடி தாண்டா போகிறேன் கவலைப்படாத. உங்கள் அம்மா வரை கண்டுபிடிக்க முடியாது, போய் அங்கே பார்த்தா கண்டுபிடிச்சா தான். ஓடிய வாடா ஏ வாடா மூலி சின்ன மூலி நீ வாடா ஓடிய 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 போய் எலி நட நட கண்ணு என்ன வேடிக்கை பார்த்துருக்க, ஏன் நின்றுக்கிறீங்க? போய் தண்ணியாக டைனோஸ் ஓட்டம் முடி போ. அங்கே ஓடிக்கிறாங்க இவர் தண்ணியை பார்த்தோன்னே அவங்களுக்கு என்னத்தான் தங்கத்தை பார்த்த மாதிரி ஓடிக்காய். மைக் செட்டு ஓடு ஓடு வா வா ஓடி ஓடி ஓடியா வா கொம்பா நண்டு ஓடு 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 ஓடு. நான் மொசக்குட்டி ஓட முடியலையா? இதுக்கு தான் கம்மியாக மேயின்னு சொன்னால் கேட்குறியா? போய் குடிங்க. குடிச்சு திரும்பிட்டாங்க. அதுக்குள்ளே நல்லா குடிக்கிறா, பொறுமையாக குடிக்கிறா. தண்ணி வற்றி போச்சு. இதெல்லாம் சீக்கிரம் வத்திச்சுன்னா இந்த ஒரு பள்ளம் தான் கடைசி வரைக்கும் இருக்குங்க. சித்திரை மாதம் கடைசி வரைக்கும் தண்ணி எப்படி ஹீட்டாக இருக்கா குளு குளுன்னு இருக்கான்னு தெரில. கம்மியாக குடி. எனக்கு தெரிஞ்சு தண்ணி ஹீட்டாலாம் இருக்காது, குளு குளுன்னு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சூடு தாங்க இருக்குது, ரொம்ப சூடு இல்லாமலாம் குடிங்க. தண்ணியாக குடிச்சுங்க. பா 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 பா. நீங்கள் 3 பேர் என்ன அண்ணனடா போடி நடைய பாருங்கள் எப்படி நடக்கிறாங்க. ஒரு தெனாவட்டு நம்ம ஸ்கைப்பால் நண்டு இன்னும் தண்ணி அப்படியே எங்கே போக போகுது, பொறுமையாக போக போகுது. அசால்ட்டு இவங்க உசுரை கொடுத்து மேய்ஞ்சிட்டு ரெடியாக நிற்கிறாங்க. அவர் படுத்துட்டாங்கண்ணே. இது என்ன நடைய போகிற ஆத்தே தெனாவட்டு பொறுமையாக நடக்கிறா. ஆத்தாடி ஆத்தா நடங்க, பொறுமையாக குடிச்சுவாங்க. வந்து இந்த அண்ணன் நல்லுங்க வாங்க. நல்லா நடல குளு குளுன்னு இருக்குது. இந்த பெரிய மரத்தெல்லாம் நிற்க வைக்க முடியும். இதுலேயும் நிற்கிறாங்க, நல்லா ஓட போகிறாங்களான்னு தெரில. மறுபடியும் நம்ம வயக்காடு பக்கம் போக போகிறோம். என்ன மறுபடியும் வயக்காடுக்கானு கேட்குறீங்களா? வேறு வழி இல்லை. வெயில் குறைய நேரம், மேய்ச்சல் எடுக்கிற டைம். இந்த நேரத்தில் இந்த காஞ்ச புல்லாக விட்டோம்னா அப்புறம் ஆடு கெட்டு போயிடும். போய் அங்கே என்ன இருந்தாலும் எவ்வளோ தூரம் இருந்தாலும் போய் போய் பச்சையை கட்டம் தாங்க. சாயந்தர நேரம் ஓடாமல் ஆடாமல் அசையாமல் மேய்கிற நேரம் போய் அங்கே நேரம் விட்டுருவோம். ரோசக்கார ரோசியா ஓடி ரோசக்காரி ஓடி வயக்காடு வந்தா சரி. தண்ணியை குடிச்சுக்கிட்டே ஓட முடியல பயவில்ல. போங்க போங்க, நான் அவ்வளோதான் வந்தாச்சுக்கிட்ட. நம்ம தண்ணிக்கு விட போகையில் செம்பரி ஆடு அங்கிட்டு போச்சு. அவங்க செங்கரி அங்கிட்டு இருக்குது, இங்கிட்டு கிடமாடு இருக்குது. நம்ம இனிமேல் இதோட ஜாயிண்ட் ஆகிக்கிற வேண்டியதா. ஓடியம் பா பா பா. ஏறு ஏறு மேலே அந்த மேட்டில் ஏறுங்க. 2-3 கொடி கடி இருக்குது, நல்லா கடிங்க. பூக்கோளம் இருக்கிறேன், அப்படி கடி கரடி அப்படி கடிங்க. அதாண்டி புள்ள கடி கடி ஓடி ஓடி ஓடியா ஏறு மேலே ஏறு ஏறி நல்லா கொடி கடி கடி. ஏய் மசக்குட்டி, இந்த நெல் பறக்கிற வேலை தான் ஆகாது. நீ உங்கள் மம்மி ஸ்கைப்பால் எல்லாமே போய் ரெண்டு இதை கடிப்பியா கொடி கடியா இல்லை கோரப்பில் கடி. அந்த பக்கம் மட்டும் போயிடாதீங்க நெல் பறக்க யாரும். இப்போ தான் வைக்க எல்லாம் சுருட்டிருக்காங்க. இந்த மேட்டில் மேய்ஞ்சாலே போதுங்க. மேட்டிலே கொடி கொம்பு இருக்கு. நல்லா கடி, நல்லா பூ பூத்து இருக்கு கொடி. இந்த கொடியை திண்டு ரொம்ப நாளாச்சு நம்ம பசங்க. கடிக்கிறா டொப்பு டொப்புன்னு வெடிக்குங்க. கடி கடிக்க நல்லா கடிங்க. அது கருவாச்சி கொடியாடு எனக்கா எக்கு போட்டு நல்லா தின்றா. கொடி கிடி சிக்கினா இருக்கு. அப்படி அடி சொல்லி அப்படி எக்கு போட்டு கறி பழைய ஃபார்முலாக்கு வாடி. நம்ம ரெண்டு கிண்டு இந்த கண்ணு மேலே வந்துட்டா நல்லா முத்துன கொலை எக்கு போட்டு எக்கு போட்டு தின்னுங்க. நமக்கு பின்னாடி கிளைமேட் வந்து நல்லா மழை மேகமாக இருக்குங்க. மழை கீழே வருமா என்னன்னு தெரில. வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு வெக்கையாக இருக்குது நைட்டெல்லாம். எங்கிட்ட பசங்க வெளியே ஓப்பனாக போகிறதுனால அந்த பனிக்கு அதுக்கும் அவங்களுக்கு அப்படியே குளு குளுன்னு இருக்கும் போல். கொஞ்சம் அதனால் தாங்கிக்கிறாங்க. இல்லாட்டி வெப்பால் தாக்கி சூடு ரொம்ப அப்படியே கழிய ஆரம்பிச்சிருவாங்க. நான் கொம்பா வீடு கிளம்பிட்டியா? இன்னும் டைம் இருக்குடா, இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. நல்லா ரெண்டு மேய். என்ன அவசரம் இப்போ? நல்லா வெயில் அடிக்கும்போது மேய்ச்சாங்க. இருட்டு ஆனோடனே ஆத்தே 6 மணிக்கு மேலே ஆச்சு. இதுக்கு மேலே கண்ணு தெரியாதுன்னு கிளம்புறாங்க. ஒருவர் ஒன்றுக்கு ஒன்று முந்துறாங்க. ஆத்தர் ஆத்தர் சிம்ம குரலோட நல்லா வளர்ந்துச்சுக்க. இதுக்குள்ளே மொதல் பூந்து போகலாம், போக முடியாது போல். எவனும் உள்ளே போக மாட்டாங்க இருட்டாக இருக்கனால. வாங்க ஓடி ஓடி, எவனும் நிற்காதீங்க. ஓடி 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 வீட்டுக்கு போகலாம். கிட்டே கிட்ட போனீங்க பழக்க தோசையில் பாதையம் பார்த்துட்டாங்க. பட பாவியில் ஏன் யாத்தைய நம்ம கைப்பால் பார்க்கிட்டு போகிறல. ஓரி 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 இங்கிட்டு அதுக்குள்ளே பாதையம் பார்த்துட்டீங்க. நம்மளோட பழைய பிளேஸ்க்கு வந்தாச்சுங்க. ரொம்ப நாளாச்சு இந்த பிளேஸ்க்கு வந்து.
கிட்டத்தட்ட எதனா ஒரு மாதம் கிட்ட இந்த ஏரியா பக்கமே வந்திருக்கோம். எப்பயும் மதியம் எங்கே தான் ரெஸ்ட் எடுப்போம். முடிய நீ எங்கிட்ட வரீங்க? விட்டு ஒரு குறுப்பே வருதுங்க. நானும் பார்க்கல தான் வராங்க. ஊமச்சி ரசிகர் மட்டும் நம்ம பண்ண போகிறோம். எல்லாரும் எங்கிட்ட போயிருக்காங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு விட்ருக்கேன். ஓடு ஓடு ஓடு, சீக்கிரம் ஓடு. எல்லாம் போயிட்டாங்க. பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருக்கேன். இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் மாதிரி அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிளாக் டைமண்ட். பட்டா அக்கா பார்க்கலாமா? என்னை விட்டு கிளம்புறாங்க. இங்கே ஒரு டைனோசர், நீ இங்கே தான் இருக்கீங்களா? சரி பாப்போம் இருங்கடா, நானும் வரேன்டா.